SuperStarRajinikanth அவர்களுக்கு ஒரு கோடான கோடி ரசிகர்கள் அந்த அந்த பிரார்த்தனை, அந்த வேண்டுதல், அவர் அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே அப்புறம் சோசியல் மீடியாக்களில் அவர்கள் செய்த பிரார்த்தனை, எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் சீராக தான் இருக்கிறேன் உடம்பு, உங்கள் அனைவருக்கும் நன்றி. ஒரு சின்ன ஒரு ஒரு இதுதான் வய வயிற்று பகுதியில் ஒரு ஸ்டண்ட் ஒன்று வச்சுருக்காங்க, இதய குழாயில் ஒரு சின்ன அடைப்பு, அதை விட அறுவை சிகிச்சை இல்லாமல் செஞ்சுட்டாங்க, நான் நலமாக இருக்கிறேன், உங்கள் அன்புக்கு நன்றி அப்படின்னு ஒரு அறிக்கை வந்த பிறகு தான் அத்தனை பேரும் சாந்தமான. இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ பெரிய அன்பு, எவ்வளோ பெரிய அக்கறை இருக்குது அப்படின்றத வந்து என்னென்னா நம்ம இயல் உண்மையாக தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம கூட பேசியிருந்தோம். அந்த சமயத்தில் அவர் மருத்துவமனையில் இருந்த சமயத்தில் முதல்வர் ஸ்டாலினிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து நலம் நலம் பெற்று வருவார்னு வாழ்த்து சொன்ன அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. அதர் ஸ்டேட்லேருந்து கூட பிரதமர் மோடி அவர்கள் லதா rajinikanth அவர்களிடம் ஃபோன் பண்ணி கேட்டது, ஒரு கவுன்சில் வார்டு கவுன்சிலர் இருந்து ஒரு நாட்டினுடைய பிரதமர் வரைக்கும் ஒரு விசாரித்த ஒரே நபர்னா அது rajinikanth மட்டும்தான். காரணம் என்னன்னா அந்த இயல்பாக நடந்து கொள்கிற ஒரு விஷயம். ஒரு ஒரு rajini திரும்பவும் சொல்கிறதுங்க, rajini புராணம் ஏன் ஏன் பாடுற நீ கே நீங்கள் கேட்கலாம் என்ன வந்து திரும்பவும் சொல்கிறது தான். நான் நான் பார்த்தது வந்து கண்கூட வந்து rajinikanth நினைத்திருந்தால் தொண்ணூற்றி ஆறில் தமிழகத்தினுடைய முதல்வருங்க, வேணான்னு சொல்லியாச்சு. அப்படி இல்லைன்னா கூட பலமான எதிர்கட்சி தலைவர், இன்னைக்கு அரசியல் அவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருப்பார். எதற்கும் பெருசாக ஒன்றும் ஆசைப்படுறது கிடையாது, அடுத்தவன் சொத்தை ஒன்று கெடுத்தது கிடையாது, அடுத்தவனோட வந்து தொந்தரவாக ஏற்படுத்துனது கிடையாது, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு. அதனால தான் அவர் படங்கள்லாம் வந்து டைலாக்கே அப்படி தான் இருக்கும். நான் பாடு சும்மா சிவனேன்னு போயிட்டுருக்கேன், என்னை சீண்டாத, சீன்னா தேவையில்லாத பிரச்சனை நீ அனுபவிப்ப, தேவையில்லாத இதுவாகும் இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் என்னன்னா தன்னுடைய இயல்பு அதுதான். நான் யாரையும் ஒருத்தர் கூட நான் வந்து ஒருத்தர் காலை கூட மிதிக்க மாட்டேன், தெரியாமல் மிதிச்சிட்டா கூட சாரி பண்ணிடுவேன். தேவையில்லாமல் என் காலை மிதிச்சிட்டிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன். இதுதான் அந்த இயல்பு எல்லாருக்கும் வந்துருமா? இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போன பிறகும் அந்த ஒரு அந்த ஒரு பண்பு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது நடிப்பே கிடையாதுங்க. நிறைய பேர் இது சம்மந்தமாக சொல்லியிருக்காங்க. வந்து rajinikanth வந்து சிலதெல்லாம் எளிமையாக நடந்துக்கிறதுலாம் வந்து அவர் அங்கே இருக்கிறவங்களாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாரு அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த கேரவன் கலாச்சாரம் வந்த பிறகு சுல்லா புல்லா நடிகர்லாம் போய் ஷார்ட் முடிஞ்சோடனே நேராக கேரவனில் போய் உட்காந்துக்கிறாங்க இல்லையா. rajinikanth இன்றைக்கு வரைக்கும் சரி, இப்போ கூலி படப்பிடிப்பு வரைக்கும் சரி, அதில் ஒர்க் பண்ணுற நம்ம நண்பர் கூட சொன்னார், அவ்வளோ ஒரு வெயிலில் ஒரு கொடையை ஒன்று பிடிச்சின்னு உட்காந்துருவார், கொடை பிடிக்க சொல்லி உட்காந்துருவார், உட்காந்துட்டு பேசுறது இது பண்ணுறது கேரவனுக்குள்ளே போடுற இதுதாங்க பழைய ஆட்கள் வந்து. விஜயகாந்த் கூட கேரவனுக்குள்ளே போக மாட்டார். கேரவன் வந்த பிறகு ஏன் யார் யார் அந்த வண்டிக்குள்ளே போய் உட்காந்து வெளியே போடியா சேர பார்க்கணும், நாலு பேரை பார்க்கணும், பத்திரிகையாளர் கூப்பிடியா, அங்கே இருக்கிற லைட்மேன் கிட்ட பேசுவார். இதுதாங்க இயல்பு, இதுதாங்க யதார்த்தம். புசுக்கு புசுக்கு புசுக்குன்னு கேரவனில் போய் போய் போயிடுத்து என்ன இது? இதுதான் rajinikanthுடைய அந்த எளிமை. அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்கிறான். சமீபத்தில் நடிகர் இளவரசு அவர்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன் நான், பிரமாதமாக இருந்தது உண்மையிலே வந்து. அவர் அப்படியே அதை சொல்லி இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. லிங்கா படத்தில் ஒரு லிங்கா படத்தில் நடிச்சிருப்பார். மைசூர் பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு ஷாட் ஒன்று எடுக்கணும், ஒரு ஒரு சீன் எடுக்கணும். காலையிலேருந்து rajinikanth வந்து ஒரு மாதிரி ஒரு டென்ஷன் மூட்லேயே இருக்கிறாரு, ஒரு முகம் சரியில்லை, இப்படி பரபரப்பாக இருக்கார் ஆள், இப்படி பார்த்ததே கிடையாது. நான் இதை கவனிச்சிட்டேன், என்ன இவருக்கு ஒரு மாதிரி மூட் அப்செட்டில் இருக்காரா என்னவோ தெரியல, இங்கேயும் எங்கேயும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இருந்தப்போ அப்போ தான் கே எஸ் ரவிக்குமார் வந்து சாருக்கு எல்லாரும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள் அப்படின்றாரு. என்னன்னு கேட்டால், அபூர்வராகங்கள் படத்தில் முதல் ஷாட்டு எடுத்த நாள் இன்றைக்கி தான், மொத்தம் நாற்பத்தி நாலு வருஷம் ஆகுது அப்படின்னு. கே பாலச்சந்தர் அவர்களால் அபூர்வராகங்கள் படத்துக்கு முதல் முதல் காட்சி ஒரு கேட்டை திறந்து பைரவி வீடு இதுவான்னு கேட்பார் வந்து, அதான் ஃபஸ்ட்டு டைலாக். இன்றைக்கி முதல் நாள் எல்லாரும் கிளாப்ஸ் பண்ணி வாழ்த்து சொன்னோடனே அப்படியே சிரிச்சுக்கிட்டு அந்த அந்த ஷாட் முடிஞ்சவொடனே இளவரசுக்கிட்ட தான் வந்து பேசினார். ஒரு கர்நாடகா டிரான்ஸ்போர்ட் கவர்மெண்ட் உத்தியோகம் கண்டக்டராக இருந்து ஏதோ ஒரு துணிச்சலில் இருந்த காசை எடுத்துக்கிட்டு ஒரு அரசாங்க வேலையை விட்டுட்டு துணிச்சலில் சென்னைக்கு மொழி தெரியாமல் நான் வந்துட்டேன். வந்தப்போ என்ன ஆச்சுன்னா, காக்கி ட்ரெஸ்ஸுக்கு அந்த கவர்மெண்ட்டில் டிரான்ஸ்போர்ட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த காக்கி ட்ரெஸ்ஸில் மிச்சம் இருக்கிறதுல ஒரு பை தைச்சிக்கின்னு அந்த பையில் தான் வந்து ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வந்த இளவரசு நான் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் அப்ளிகேஷன் வாங்குறதுக்காக நான் நிற்கிறேன். அந்த பசங்கள்லாம் பார்த்துட்டு என்னை வந்து காக்கி காக்கி அப்படின்னாங்க, இந்த மஞ்சள் பை மஞ்சள் பைன்றாங்கல்ல, அது மாதிரி என்னை கேள்வி பண்ணாங்க. நான் அதை பற்றி கவலையே படல. எனக்கு இன்ஸ்டியூட்டில் வந்து ஆக்டிங் கோர்ஸுக்கு வந்து கிடச்சிருச்சு. கிடைச்ச பிறகு எங்கே தங்கணும் அப்படின்னு நான் சர்ச் பண்ணும்பொழுது வந்து Walltax road, central railway station பக்கத்தில் வால்டாக்ஸ் ரோடில் ஒரு இடம் இருக்குதுன்னு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். ரெண்டு வேளை சாப்பாட்டோட வெறும் இருபத்தெட்டு ரூபா, அப்போது பெரிய காசா இருபத்தெட்டு ரூபா அப்படின்னு. என்னடா இவ்வளோ சீப்பாக இந்த இருபத்தெட்டு ரூபாய்க்கு தராங்களேன்னு போய் பார்த்த பிறகு தான் தெரியுது, ரெண்டு வேளை சாப்பாடோடு சேர்ந்து ஒரு புகை கூண்டு ஒன்று வருமா, அந்த கூண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டான ஒரு இடம், அந்த கூண்டுக்கு நடுவில் புகை கூண்டுக்கு நடுவில் ஒரு ஒரு சின்ன ஒரு துணி ஒன்று சேலை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. பகலில் போய் படுக்க முடியாது, அந்த அனல் இருந்துக்கிட்டே இருக்கும். அனல் வந்து ஒரு ஏழு எட்டு மணிக்கு தணிஞ்ச பிறகு ஒரு ஒம்பது மணிக்கு போய் படுக்கிறது தான். எப்படி இருக்கும் பாருங்க. வந்து படுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்து அங்கேயே குளிச்சுட்டு காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு நைட்டு டின்னரு, மத்தியானம் எங்கேயாவது சாப்பிட்டுக்க வேண்டியது. இதுக்கு மாதம் இருபத்தெட்டு ரூபா. அப்படி ஒரு வாழ்க்கையை தொடங்கின நான் இன்னைக்கு வந்து சூப்பர் ஸ்டாருன்றாங்க, தலைவான்றாங்க, எங்கேயோ நான் போயிட்டேன். இந்த நாற்பத்தி நாலு வருஷம் எப்படி உருண்டு போச்சுன்னே தெரில. இளவரசன் சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அவ்வளோ யதார்த்தங்க அதில் வந்து. அந்த ம எப்படி இதுதான் இந்த இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நபர் தான் இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார். இன்றைக்கி அதை தான் நினச்சிக்கிட்டு எனக்கு படபடப்பு வந்துருச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டேன் நான். அந்த முதல் ஷாட் இன்றைக்கி தான் நடித்தது எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரியும், அது தெரிஞ்சு தான் ரொம்ப இதுவாகிடுச்சு, நீங்களாம் கை தட்டினோன்னு எனக்கு சந்தோஷமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதே இளவரசர் சொல்லியிருப்பார். வந்து கொடி பறக்குது படத்தில் நான் அசிஸ்டன்ட் கேமராமேனாக, கேமராமேன் கண்ணனுடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தப்போ அதனுடைய அந்த படத்தினுடைய கடைசி நாள் ஷூட்டிங் காஷ்மீரில் எடுக்கிறப்போ rajini வந்து ஒரு பெரிய பார்ட்டி ஒன்று வச்சாராம் எல்லாருக்கும், யூனிட்டில் இருந்தவங்களாம். அப்போ இவர் அசிஸ்டன்ட் கேமராமேனு ஒரே ரெண்டு மணி வரைக்கும் அவரை தூங்கவே விடலையா. பேரெல்லாம் சிவாஜிராவெல்லாம் சொல்லி இது பண்ணியிருக்காரு வந்து இவர். ஆனால் லிங்கா படத்தில் நடிக்க வந்த உடனே ஃபஸ்ட் நாள் ஒன்றும் தெரியலையாம், வாங்க வாங்க அப்படின்ட்டாரா. ரெண்டாவது நாள் வந்து யூனிட்டுக்கிட்டே சொல்கிறாராம் அவர் வந்து, கொடி பறக்குது படத்தில் இளவரச என்ன என்னென்ன பண்ணார் தெரியுமா இவர் அப்படின்ட்டு. அந்த ஞாபக சக்தி தான் சொல்கிறேன் நான். இன்னொரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், அந்த அந்த பண்பு, அந்த எளிமை, இதெல்லாம் சேர்ந்து இவங்களை உயரத்துக்கு. ஏன்னா rajinikanth பற்றி சொல்லும்பொழுது கமலஹாசனை பற்றியும் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னா, மைசூரில் லிங்கா படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. கோச்சடையான் படம் அப்போ தான் ரெடியாக இருக்குது. கோச்சடையான் படத்தை வந்து கமலஹாசனுக்கு ஒரு பிரிவு தேட்டரில் பிரிவு பார்க்கறதுக்காக வந்து ஓகே பண்ணி வச்சுருக்காங்க. அந்த நேரம் வந்து அவர் பார்க்க வரப்போ ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுங்கன்னு ஒருத்தர்கிட்ட அங்கே சொல்லி வச்சிருக்காரு இவர். ஏன்னா அங்கே வந்து இவர் தான் ரிசீவ் பண்ணி போய் பார்க்க வைக்கணும், இவர் இங்கே ஷூட்டிங் வந்தாச்சு அப்படின்னு இப்படி கால் மேலே கால் போட்டுட்டு இருந்த உட்காந்துருந்தாராம். திடீர்னு அப்போ அந்த நேரம் பார்த்தா அவர் ஃபோன் அடிச்சுட்டு ஏன்னா செல்ஃபோன் வச்சுக்க மாட்டார். அசிஸ்டன்ட், ரஜினியோட அசிஸ்டன்ட் தூக்கின்னு ஓடியாரு. சார் என்னங்க அப்படின்னு கேட்டார். கமல் சார் லைனில் இருக்காருன்னு கால் மேலே கால் போட்டிருந்தார் rajinikanth. டப்புன்னு எழுந்து நின்ட்டாராம். ஆ சொல்லுங்க கமல். சாரி நான் வந்து இங்கே மைசூருக்கு வந்துட்டேன், உங்களை ரிசீவ் பண்ண முடியல, படம் பாருங்கள், நான் சென்னை வந்தவுடனே உங்களை மீட் பண்ணுறேன், பேசுகிறேன் அப்படின்னு. என்னென்னா அவர் கால் மேலே காட்டு கூட இப்போ உட்காந்து போட்டுன்னு கூட பேசலாம். கமல் என்ன பார்க்கவா போகிறாரு, இல்லை யூனிட் வந்து பார்த்து அதை வந்து பாருங்கள் கமலுக்காக இவ்வளோ மரியாதை தரேன்னு யாருன்னா சொல்லணும்னு கிடையாது. இயல்பாகவே அந்த குணம், அந்த அந்த இது வந்து டப்புன்னு எழுந்து நின்று ஒரு பேசுகிற ஒரு குணம் இருக்கு இல்லைங்களா, இதுதாங்க rajinikanth. இந்த இதுவை நான் நேரடியாகவே பார்த்தேன் அப்படின்னாரு. இதே ஒரு சம்பவம் வந்து அங்கே கமலஹாசன் நடந்தது வந்து. இவங்கெல்லாம் ஏன் உயரத்தில், எம்ஜிஆர், சிவாஜி, rajini, கமல் ஏன் இந்த உயரத்தில் இருக்காங்க அப்படின்னா இதுதான் காரணம். பாபசா பாபநாசம் படத்தில் நான் நடிக்கிறேன். நடிக்கும்போது கமலஹாசனுக்கு வந்து ஒரு படுக்க வச்சு டெட் பாடி மாதிரியான ஒரு சீன் எடுக்கணும். அப்போ அந்த மூக்கில் ரெண்டு மூக்கில் பஞ்சு வைக்கிற அந்த ஒருத்தர் வராரு, பேர் என்ன சொல்கிறார், சலீம் என்னவோ. அவர் என்ன பண்ணுறாரு, மூக்கு நுனியில் வச்சுட்டு போயிடுறாரு பொழுது. கூப்பிட்றாராம், கூப்பிட்டு உள்ள தள்ளியா அப்படின்றாராம். சார் என்ன உள்ள தள்ளியா, அப்போதான் தெரியும் இது வச்சா மாதிரி இருக்குது, வந்து ஏதோ செட்டப் பண்ண மாதிரி கேமராவில் ஏதோ இருக்குன்னு உள்ளே தள்ளி விட்டோடனே இந்த பிரீத்தில் இழுத்து விட இழுத்துட்டு இருக்கிறார், உள்ள மூச்சு இழுத்துட்டு இருக்கிறார். இழுத்த உடனே பஞ்சு போய் உள்ளே மாட்டிக்கினுது. மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி மூச்சு விட்டுறதுக்கு சிரமப்பட்டு அப்புறம் யூனிட்டில் இருந்த டைரக்டர் அப்புறம் சில ஆட்கள்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனோன்னா கமலஹாசனை கூட்டின்னு வந்துட்டாங்கன்னா அங்கே ஹாஸ்பிட்டல் கலவரமாகி அந்த பஞ்சு அப்புறமா எடுத்து அப்புறம் பஸ் எல்லாம் பண்ணி அமிச்சாச்சு. வந்து பண்ண பிறகு வந்து உட்காந்து இதே போல தான் இளவரசுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, சார் அவர் தான் அந்த இது வைக்கிறாருன்னா நீங்கள் ஏன் சார் தள்ளி விட்டீங்க அப்படின்னும் போது, இல்லைங்க சினிமா வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கணும், இதுக்கு நாம் உண்மையாக இருக்கணும். எங்கேயோ வைகை ஆற்றுல டேமில் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்த ஒருத்தர் இன்றைக்கி இங்கே இங்கே வந்து ஒரு ஹார்மோனிய பெட்டியை வாசித்து இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் இந்திய மக்கள் வழியில தன்னுடைய இசையால் கட்டி போட்டிருக்காருன்னா இளையராஜாவை சொல்கிறார்.
தேனி பக்கத்தில் மலேரியா இன்ஸ்பெக்டராக இருந்த ஒருத்தர் வந்து அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு தமிழ் சினிமாவே எங்கே அவுட்டோர், அதாவது வந்து ஸ்டுடியோவுக்கு வெளியே கொண்டு போய் இதாயா உண்மையான கிராமம் அப்படின்னு காமிச்சிட்டு இன்னைக்கு அவர் இருக்கார் பாரதி ராஜா. மொழி தெரியாத ஒரு ஊரில் கன்னடம் பேசக்கூடிய ஒரு இதுவை நம்ம தமிழ் மொழி பேசாத ஒருத்தர் கண்டக்டர் வேலையை விட்டுட்டு வந்து இங்கே சூப்பர் ஸ்டாராக இருக்காங்கன்னா இவங்களாம் இருக்கிற சினிமாவில் நானும் இருக்கிறேன் அப்படின்ட்டு எனக்கு எவ்வளோ பெரிய பெருமை, அதுக்கு நான் உண்மையாக இருக்கணும் இளவரசு அப்படின்னு சொன்னார். இதுதாங்க வந்து இது இதுதான் லெஜெண்டாக இருக்கிறதுக்கான காரணம் இதுதான் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது எனக்கு அதான் தோணுச்சு. வந்து ஒரு பக்கம் rajinikanth, rajinikanth இன்னைக்கு ஏன் இந்த வயசுலேயும் இந்த இதுலையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் அந்த நேர்மை, அந்த உண்மை, அதுதான். இன்னைக்கு vettaiyan படத்துக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். கூலி படப்பிடிப்பு வந்து இங்கே நடத்துங்கன்றாங்க. கீழே கமெண்ட்ஸில் லோகேஷ் கனகராஜ் பேசுகிற கீழே வந்து என் தலைவரை வந்து ஒழுங்காக பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த அன்பு தான் காரணம். இந்த அன்பு எங்கிருந்து வரும்? இந்த அவர்களுடைய பண்பில் இருந்தால் வரும். அந்த பண்பு எல்லா மனிதர்களுக்கும் வந்துட்டால் அவர்கள் எல்லாருமே தலை சிறந்த மனிதர்கள் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.